வணக்கம் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க, இன்றைக்கி ஒரு சூப்பரான மட்டன் வறுவல் தாங்க பார்க்க போகிறோம். இது இட்லி தோசைக்கும் சூப்பராக இருக்கும். முக்கியமாக ரச சாதம், சாம்பார் சாதத்துக்குலாம் சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அதுக்கு என் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கணும். இப்போ வாங்க நம்ம RSD healthy கிச்சனுக்குள்ளே போகலாம். இந்த மட்டன் வறுவலுக்கு ஃபஸ்ட்டு நம்ம மட்டனை தனியாக வேக வச்சு எடுத்துக்கலாம். அதுக்காக நான் குக்கரில் சேர்த்துருக்கேன் மட்டனை. அதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள், இதுக்கு தேவையான உப்பு ஒண்டி சேர்த்துக்கோங்க. நிறைய உப்பு சேர்த்துக்காதீங்க. இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்துட்டு இதில் கொஞ்சமாக நான் வந்து காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்க்குறேங்க. உங்ககிட்ட காஷ்மீரி மிளகாத்தூள் இல்லைன்னா நீங்கள் வெறும் நம்ம யூஸ் பண்ணுற மிளகாத்தூள் நீங்கள் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் தாங்க சேர்க்குறேன். இது கலருக்கு தான், இது சும்மா கொஞ்சம் ஃப்ளேவரும் இருக்கும். இப்போ சேர்த்துட்டு இதை நம்ம விசில் போட்டு எடுத்துடலாம். அது ஒரு பக்கமாக இருக்கட்டும். இப்போ இதுக்கு ஒரு மசாலா அரைக்கணும். அதுக்கு அடுப்பில் ஒரு கடாயை வச்சுட்டு நான் ஒரு 5 டேபிள் ஸ்பூன் தனியா விதைகள் எடுத்துக்கிறேங்க. ஒரு ஸ்பூன் சீரகம், கொஞ்சமாக கல்பாசியும் ஒரு பட்டை லவங்கம் எடுத்துக்கோங்க. இதை சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு 1/4 ஸ்பூன் தாங்க நான் மிளகு சேர்க்குறேன். மிளகு உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் ஒரு அரை ஸ்பூன் இல்லை ஒரு ஸ்பூன் கூட சேர்த்துக்கலாம். நம்ம மிளகு நிறைய போடும்போது கொஞ்சம் கசப்பு தன்மை வரும். அதுக்கு தான் கொஞ்சமாக நான் மிளகு சேர்த்துக்கிறேன். இதை சேர்த்து நல்லா வறுபடட்டும். இப்போ இதில் ஒரு 3 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கிறேன். நம்ம வந்து மசாலா, அதாவது நம்ம மசாலா செய்யும் போது நம்ம மிளகாத்தூள் சேர்ப்போம். இருந்தாலும் இதில் ஒரு 3 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கிட்டேன். கொஞ்சமாக கறி லீவ்ஸும் சேர்த்துக்கோங்க. இது நல்லா வாசனையாக இருக்கும். அது நல்லா ஃப்ரை ஆனதும் நம்ம ஆற வச்சுட்டு பவுட்ரு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். அது ஒரு பக்கமாக இருக்கட்டும். இந்த பவுட்ரு பார்த்திங்கன்னா சிக்கன் கூட சேர்க்கலாம். சிக்கன், இறால் எது செஞ்சாலுமே நீங்கள் இந்த பவுடரை ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க, சூப்பராக இருக்கும். இந்த பொடியை நீங்கள் வெஜிடேரியன் செய்யும் போது, அதாவது எந்த வறுவல் நீங்கள் செஞ்சாலுமே, சேப்பக்கிழங்கு, உருளைக்கிழங்கு எது செஞ்சாலுமே சேர்த்துக்கோங்க, சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம கடாயில் செய்கிறேங்க. நான் கடாய் எடுத்துக்கோங்க. கடாய் எடுத்துகிட்டு ஒரு 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு சின்ன வெங்காயம் ஒரு 4-5 சேர்த்துட்டு ஒரு 2 பெரிய வெங்காயமும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது நல்லா அது வதங்கட்டும். நல்லா வதங்கி வரட்டும். நல்லா கண்ணாடி பதத்துக்கு நல்லா வதங்கட்டுங்க. நம்ம அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கலாம். சிம்மில் கொஞ்சம் மீடியமாக வச்சுட்டு நீங்கள் பக்கத்துலேயே இருந்தீங்கன்னா நீங்கள் மீடியமாக வச்சுட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. நம்ம கைவிடாமல் நல்லா கலந்துகிட்டே இருந்தாலே சீக்கிரமாக நமக்கு அது நல்லா வதங்கிடும். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு, மஞ்சத்தூள் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதில் வதக்கும் போது இன்னும் நமக்கு சீக்கிரமாக வதங்கிடும்.
கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஒரு 1/4 ஸ்பூன் தாங்க. நான் ஃபஸ்ட்டு அதுக்கு வேறு மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா அதை வதக்கிக்கோங்க. நம்ம எல்லா நான்வெஜ்லேயும் மஞ்சத்தூள் சேர்க்கும் போது நமக்கு நல்லது தாங்க அது. இதுலேயும் நான் கொஞ்சமாக கறி லீவ்ஸும் சேர்த்துக்கிறேன். நீங்கள் அதிகமாக கறி லீவ்ஸ் சேர்க்கும் போது நம்ம ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. இது நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதில் ஒரு ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்துக்கிறேன். நம்ம வந்து மட்டன் வேக வைக்கும் போதே ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்தோம். இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா அதை வதக்கி எடுத்துக்கோங்க. நல்லா அது வதங்கட்டும். அடுப்பு நமக்கு சிம்லேயே இருக்கட்டும். நல்லா வதங்கி வரட்டும். இப்போ இதில் நான் ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்க்குறேன். நம்ம ஃபஸ்ட்டே வந்து 3 மிளகாத்தூள் 3 காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்கோம். இதை நீங்கள் பார்த்து சேர்த்துக்கோங்க காரம். நான் ஒரு 1.5 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இது வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் தாங்க இது. இதை சேர்த்து நல்லா அதை வதக்கிக்கோங்க. நல்லா அதை வதங்கட்டும். நல்லா வதங்கினதும் நம்ம அரைச்சி வச்ச அந்த பவுடர் இருக்கு இல்லையா, அதையும் நம்ம சேர்த்துக்கணும். அதுக்கு முன்னாடி தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி ஒரு 2 தக்காளி தாங்க நான் சேர்க்குறேன். இது கொஞ்சம் பெரிய தக்காளின்றதால 2 தக்காளி சேர்க்குறேன். நீங்கள் சின்னதாக எடுத்திங்கன்னா 3 தக்காளி சேர்த்துக்கோங்க. நமக்கு மசாலா பொறுத்து தான். உங்களுக்கு மசாலா அதிகமாக தேவைப்பட்டுச்சுன்னா வெங்காயம் தக்காளியெல்லாம் கொஞ்சமாக நீங்கள் அதிகப்படுத்திக்கோங்க. இது நல்லா அது மசிஞ்சு வரட்டும். நீங்கள் சிம்மில் வச்சிங்கனாலே கொஞ்சம் நேரத்தில் நல்லா அது மசிஞ்சிரும். இப்போ நல்லா அது மசிஞ்சு நல்லா வந்திருக்கு பாருங்கள். எல்லாம் நம்ம மிளகாத்தூள் சேர்த்துல நல்லா அது கலந்தாச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்ச அந்த பவுடர்லேருந்து ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் நான் சேர்த்துக்கிறேங்க. இது மாதிரி நல்லா அதை பவுடரை அரைச்சிக்கோங்க. இது இப்போ வந்து நம்ம ஒரு நல்ல ஏர்டைட் பாக்ஸில் நல்லா போட்டு வச்சிட்டோம்னா நமக்கு ஒரு மாதத்துக்கு நல்லா இருக்குங்க. இதை அதை நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா அதை கலந்து விட்டுக்கோங்க. எல்லாம் ஒன்று சேர நல்லா கலந்துக்கோங்க. அந்த மசாலாலாம் நல்லா இறங்கட்டும். இது நமக்கு கொஞ்சம் தீர மாதிரி இருக்கும் போது நம்ம வேக வச்சு வச்சோம் இல்லையா அந்த மட்டன், அதில் இருக்க தண்ணியை கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நீங்கள் வேறு எதுவும் தண்ணி சேர்க்காதீங்க. இந்த தண்ணியை சேர்க்கும் போது நமக்கு டேஸ்ட்டு இன்னும் சூப்பராக இருக்குங்க. இதை நல்லா சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் இது கொதிக்கட்டும். கொதிச்சதும் நம்ம மட்டனை சேர்த்துக்கலாம். மட்டன் நல்லா வெந்திருக்குங்க. ரொம்ப வேக வச்சிடாதீங்க. ஒரு 90% ஒரு 95% நல்லா வெந்துருச்சுன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா இது நல்லா மசாலா ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வேக வச்சு அந்த மட்டனை இதில் சேர்த்துக்கலாம்.
நான் மட்டனில் வந்து தண்ணி சேர்த்தேன் இல்லையா, அது கரெக்டாக இருந்துச்சு. நான் ஒரு டம்ளர் தாங்க சேர்த்தேன், கரெக்டாக இருந்தது. வெந்து வரத்துக்கு கரெக்டாக இருந்துச்சுங்க. நீங்கள் நிறைய சேர்த்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதை நம்ம சூப்பு மாதிரி மிளகுத்தூள் சேர்த்து நம்ம வந்து அதை பசங்களுக்கு கொடுக்கலாங்க, சூப்பராக தான் இருக்கும். இப்போ இது மட்டன் எல்லாம் நல்லா கலந்துட்டு பாருங்கள், எண்ணெல்லாம் பிரிஞ்சு வருது பார்த்திங்களா. இப்போ நம்ம சிம்மில் வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் மூடி வைக்கலாங்க. இப்போ பாருங்கள், நமக்கு 5 நிமிஷம் கழித்து சூப்பரான மட்டன் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு ஃபீட்பேக் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் RSD healthy கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நீங்கள் போகிற லைக் தான் வந்து எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இந்த வீடியோவை நெக்ஸ்ட் லெவலுக்கும் யூடியூப் எடுத்துகிட்டு போகும். இன்னொரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம்.